நம்மளுடைய கத்தி சண்டை படம் வந்துட்டு நேத்து தான் வந்து திரையரங்குல வெளியாச்சுங்க. இந்த படம் வந்துட்டு விஷால், தமன்னா, வடிவேலு இவங்க எல்லாம் வந்துட்டு பயங்கரமா கலக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்துட்டு நம்மளுடைய சூரியன் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா சூரியன் வந்துட்டு விதவிதமா அஞ்சு கெட்டப்ல வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்துட்டு வடிவேலு வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல வந்துட்டு விஷாலோட ஆக்டிங்கும் தமன்னாவோட ஆக்டிங்கும் நம்பர் ஒன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த படம் வந்துட்டு பயங்கர ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா துறையை சேர்ந்த பல பேர் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து நேற்று பேசிய விஷால் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படம் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை ஒழுங்கா தியேட்டர்ல போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படம் வந்துட்டு நூறு நாட்கள் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நல்ல படங்களை வரவேற்று தியேட்டர்ல போய் பார்க்கணும் அப்படின்ட்டு வலியுறுத்தி இருக்காருங்க. அது மட்டும் இல்ல, இனிமே என்னோட படத்துல ஆபாச காட்சிகள் எதுவுமே இடம்பெறாது, அதனால குடும்பத்துல இருக்க மொத்த பேரும் வந்துட்டு சந்தோஷமா பார்க்கலாம் அப்படின்னு உறுதிமொழியும் கொடுத்திருக்காரு. ஆனா இப்படி அவர் பேசிட்டு இருக்கும்போது கடைசியா சொன்ன வார்த்தை தாங்க எல்லாருக்கிட்டுமே வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. திருட்டு விசிடியை ஒழிக்கிறதுக்காக நான் எவ்வளவோ வந்துட்டு முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்கேன். சில கடைகள்ல நானே கூட வந்துட்டு டைரக்டா போய் ரைடு நடத்தி பல படத்தோட திருட்டு விசிடிகளை கைப்பற்றியிருக்கேன். இது குறித்து காவல்துறையினரிடம் சரியான முறையில தகவல்கள் சொல்லிட்டு அங்க போய் ரைடு நடத்தி அதை காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தி அவங்கள அரெஸ்ட் பண்ணியும் இருக்கும். இப்படி பல நடவடிக்கைகள் வந்துட்டு திருட்டு டிவிடிகளுக்கு எதிராக நான் செஞ்சு வந்துட்டு இருக்கேன். ஆனா படங்கள் வந்துட்டு சமூக வலைதளத்துல வெளியாவது இன்னும் குறைந்த வண்ணமே இல்லை. அதனால இந்த படம் வந்துட்டு கண்டிப்பா இணையத்துல வெளியிட்டா தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஷால் கொஞ்சம் கண்ணீர் மல்க பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இதை பேசும்போது அங்க இருந்த எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, இப்படி ஒரு தைரியமான என்ன இந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு பேசிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல இவருக்கு பல ப்ராப்ளம் வந்தாலும் தனியாவும் சரிங்க கூட்டாவும் சரி இவர் வந்துட்டு எதிர்த்து நின்று இருக்காரு. ஆனா படம் வந்துட்டு சமூக வலைதளத்துல வெளியே வந்தா தற்கொலை செஞ்சுக்கோன்னு சொல்லி சொல்றது விஷால் எந்த அளவுக்கு வந்துட்டு மனம் உடைஞ்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடியுதுங்க. என்ன பண்றதுங்க, படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே வந்துட்டு இந்த படம் சமூக வலைதளத்துல வெளியாயிடுச்சு அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம் தாங்க. குறிப்பிட வேண்டிய விஷயம் மட்டும் இல்லைங்க, ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயமும் கூட. மக்கள் எல்லாருமே வந்துட்டு தயவு செஞ்சு படங்களை சினிமா தியேட்டருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சேனல் சார்பா கேட்டுக்கிறோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.